கரூர் வழக்கை இப்ப CBI விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த வழக்கு இனிமேல் CBI விசாரிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்ல. இத்தோடு CBI விசாரணை முடிவடைவதற்கான எல்லா முகாந்திரங்களும் இதில் ஒளிந்திருக்கிறது. நேற்றைக்கு பார் அண்ட் பெஞ்ச் அப்படிங்கக்கூடிய பத்திரிகையில இந்த கரூர் வழக்கு குறித்து மிக முக்கியமான சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. அந்த தகவல்களின் அடிப்படையில பார்த்தா இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எப்படியெல்லாம் முரண்பாடாக இருக்கிறது, அதே போல் CBI இதை தொடர்ந்து நடத்த முடியாத அளவுக்கு சில முட்டுக்கட்டைகள் வரப்போகிறது. ஏன் எதுக்காக கரூர் வழக்கை CBI விசாரிக்க முடியாது, அரசியலமைப்பு சட்டத்தில் என்னென்ன தடைகள் உள்ளது, இது குறித்து உச்சநீதிமன்றத்தில் திரும்பவும் விசாரணைக்கு வந்தால் என்ன நடக்கும்? வணக்கம், அது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. கரூர்ல 41 பேர் இறந்த வழக்கை CBI விசாரிக்க துவங்கிட்டாங்க. இந்த விசாரணையை யார் நடத்த சொன்னா? உச்சநீதிமன்றம் நேரடியா உத்தரவிட்டு தான் இந்த விசாரணையை நடத்த சொன்னாங்க. தமிழ்நாடு அரசு ஏற்கனவே விசாரிச்சுக்கிட்டு இருந்தா அவங்க போட்ட ஒரு கமிஷனும், அதே சமயத்துல சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நேரடி உத்தரவின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையும் நிறுத்தப்பட்டுருச்சு. ஒட்டுமொத்தமா அவங்க பண்ண விசாரணையெல்லாம் நிறுத்திட்டு சிபிஐயை விசாரிக்க சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டாங்க. இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த விசாரணை முழுமையாக நடந்து முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்ப எழுந்திருக்கு. ஏன் இந்த கேள்வி திடீர்னு எழுந்திருக்கு அப்படின்னா, பார் அண்ட் பெஞ்ச் அப்படிங்கக்கூடிய பத்திரிகையில மிக முக்கியமான ஒரு கட்டுரை வெளிவந்திருக்கு. அது எழுதுன யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்வொகேட் ரிச்சர்ட் வில்சன். இந்த கட்டுரையில மிக முக்கியமான விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, சிபிஐக்கு உச்சநீதிமன்றத்தால் உத்தரவிட்ட இந்த வழக்கு அரசியலமைப்பு சட்டத்துக்கே மிகப்பெரிய முரண்பாடாக இருக்கிறது. எதன் அடிப்படையில் ஒரு வழக்கு முதலில் சிபிஐக்கு மாற்றப்படும், அதற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் அதுல குறிப்பா டெல்லி போலீஸ் ஸ்பெஷல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட்ல என்ன சொல்லியிருக்கு, அது மட்டும் இல்லாம சிபிஐனுடைய கைட்லைன்ஸ் என்ன, மேனுவல் என்ன, இது எல்லாத்தையும் விட ஏற்கனவே இது மாதிரியான ஒரு பிரச்சனை வெஸ்ட் பெங்கால்ல வந்தப்ப உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க, அந்த தீர்ப்புக்கும் சரி, சிபிஐனுடைய மேனுவலுக்கும் சரி, அது மட்டும் இல்லாம டெல்லி போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டுக்கும் சரி, ஒட்டுமொத்தமாக எல்லாமே மீறப்பட்டு இது CBI விசாரணைக்கு கைமாறி இருக்கிறது. இதுக்கு பின்னாடி ஒரு பொலிட்டிக்கல் டிராமா இருக்கு அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக மிக துல்லியமாக வரிக்கு வரி முக்கியத்துவம் கொடுத்து இந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கு. இந்த கட்டுரையை படிச்சு பார்க்கும்போது நமக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏன் இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் இவ்வளவு தீவிரம் காட்டி இதை சிபிஐக்கு மாத்துனாங்க? அவ்வளவு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அவ்வளவு சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு, இது எல்லாம் ஏன் மீறப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழுந்திருக்கு. இதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த வழக்கு தொடர்ச்சியாக சிபிஐயால் விசாரிக்கப்படுமா, இல்ல திரும்பவும் இது குறித்தான விசாரணை உச்சநீதிமன்றத்திற்கு வந்து இந்த CBI விசாரணை அப்படிங்கிறது ரத்தாகுமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இந்த கேள்வி எழுவதற்கான அடிப்படையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல CBI எப்படி உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது குறித்து நம்மளுக்கு ஒரு சிம்பிளா தெரியணும். 1941 இரண்டாம் உலகப் போருடைய துவக்கத்துல இந்தியால ஸ்பெஷல் போலீஸ பிரிட்டிஷ் உருவாக்குறாங்க. அன்னைக்கு இந்தியால இது மாதிரி மாநிலங்கள்லாம் கிடையாது, பிரசிடென்சியா இருப்பாங்க. அதாவது Madras presidency, central presidency, Calcutta presidency அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ரீஜனலான கவர்மெண்ட்ஸ் இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் தலைமை யாரா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கவர்னர் ஜெனரல் இருப்பாரு. எல்லா பிரசிடென்சிக்கும் ஒரு கவர்னர் இருப்பாங்க. சோ அப்போ யுத்தம் நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த வார் சப்ளைஸ் இருக்கு பாத்தீங்களா, அதாவது யுத்தத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குறது, அதை வந்து பர்ச்சேஸ் பண்றது, அது உணவுப் பொருட்கள் இருந்து துப்பாக்கிகள் இருந்து மருந்துகள் இருந்து எல்லா விஷயம், துணிகள் முதல் கொண்டு. இப்ப இதுல நடக்கக்கூடிய கரப்ஷன் குறித்து விசாரிக்கிறதுக்காக அன்னைக்கு இருந்த கவர்னர் ஜெனரல் தலைமையில் இருந்த யூனியன் கவர்மெண்டா இருந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா சிறப்பு போலீஸை உருவாக்கி தற்காலிகமாக சில வேலைகளை அவங்க செய்யறாங்க. அவங்க அதை செய்யறதுக்கு முன்னாடி இந்தியாவில எக்ஸிஸ்டிங்கா இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மைய அரசாங்கத்தினுடைய அதிகாரம் படைச்ச எந்த பாடியுமே மாநில அரசாங்கங்களுக்குள்ள போய் விசாரணை எல்லாம் நடத்த முடியாது. ஒரு யூனியன் கவர்மெண்ட் டெல்லியில ஒருத்தவங்க உட்கார்ந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய சிக்கல்களை விசாரிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஏஜென்சி எல்லாம் கிடையாது. ஆனா இந்த சிறப்பு போலீஸ் பிரிவு எதுக்கு உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா யுத்த காலகட்டங்களில் நடந்த முறைகேடுகள் குறித்து விசாரிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகுதான் பாத்தீங்க அப்படின்னா 1946 Delhi police special establishment act அப்படிங்கிறது வருது. பிற்பாடு 1950 இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் ரெகுலரா நம்ம இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஐபிசி மற்றும் பல சட்டங்களும் நேரடியா வருது. சோ அப்ப இந்த ஐபிசி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இந்த டெல்லி போலீஸ் ஸ்பெஷல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட்ல சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அதுல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சிபிஐக்கு மாத்தப்பட்டுச்சு பாத்தீங்களா, சிபிஐக்கு மாத்தப்படுறதுக்கான சில முக்கியமான சட்ட பிரிவுகளை வயலேட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எதன் அடிப்படையில் டெல்லி போலீஸ் ஸ்பெஷல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டின் படி பல முக்கியமான விஷயங்கள் இதில் வயலேட் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுல குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, entries 1 and 2 of the list to schedule 7 is not for section 6 which requires the consent of the state for CBI exercise jurisdiction within the state. அதாவது ஒரு மாநில அரசாங்கத்திற்குள் ஒரு சிபிஐ போய் ஒரு விசாரணையை நடத்த வேண்டும் என்றால் அந்த மாநில அரசாங்கத்தினுடைய கன்சென்ட்டை பெறணும். அந்த கன்சென்ட்டை பெறாம இவங்க சிபிஐ விசாரணை நடத்த முடியாது. அதுதான் வந்து ஆக்சுவலான ஒரு விஷயம். ஆனா இந்த டிபிஎஸ்பின்னு சொல்லக்கூடிய Delhi police special establishment act உருவாக்கப்படும் போது இது மாதிரியான கிறிஸ்டல் கிளியரான சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப சிபிஐனுடைய நடவடிக்கையா இருக்கட்டும், பவரா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வயலேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். இதுல நமக்கு வர வேண்டிய அடிப்படையான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு மாநிலத்துக்குள்ள சிபிஐ வரக்கூடாது, அப்படி வரணும்னா கன்சென்ட் கேட்டு தான் வரணும் அப்படின்னா எப்படி ஒரு வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்க முடியும்? கரூர் வழக்கை எப்படி சிபிஐ விசாரிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வரணும். ஆனா எல்லா மாநிலங்களுமே ஜென்ரலாக அந்த ஜென்ரல் கன்சென்ட்டை கொடுத்திருப்பாங்க. தமிழ்நாடு அரசும் ஒரு ஜென்ரல் கன்சென்ட்டை கொடுத்திருக்கு. பட் அந்த ஜென்ரல் கன்சென்ட்டை 2023 இந்த அரசாங்கம் அதை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அதாவது ஸ்டாலின் அரசாங்கம் அப்படிங்கிறது சிபிஐ இங்க தவறா பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது பாஜக அல்லாத ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கு பாத்தீங்களா, தமிழ்நாடு, கேரளாவா இருக்கட்டும், தெலுங்கானாவா இருக்கட்டும், இல்ல வந்து வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், பஞ்சாபா இருக்கட்டும், இங்கெல்லாம் பாஜக ஆளல, வேற வேற கட்சிகள் ஆண்டுகிட்டு இருக்காங்க. இந்த கட்சிகள் ஆண்டுட்டு இருக்கக்கூடிய இடத்துல சிபிஐ உள்ள அனுப்பிச்சு பொலிட்டிக்கலா சில டிராமாக்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு, பழிவாங்கும் நடவடிக்கைகள் நடந்துகிட்டே இருக்கு.
அதாவது இந்த மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களை நெருக்கடி கொடுத்து அவங்கள பாஜகவுக்கு மாத்தறக்காக பல வேலைகள் நடக்கிறதுனால இது தொடர்ச்சியா ஒரு பழிவாங்கும் கருவியா CBI பயன்படுத்தப்படக்கூடிய யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் அந்த ஜெனரல் கன்சென்ட்டை வித்ட்ரா பண்றாங்க. ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால் இப்படி பண்ணியிருக்கிறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலுக்குள்ள போன CBI அதிகாரிகளை மம்தா பானர்ஜி கைதே பண்ணாங்க. அப்பவே பரபரப்பா மாறிச்சு. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்துச்சு. அப்படி உச்சநீதிமன்றத்துக்கு வந்தபோது உச்சநீதிமன்றம் அதிரடியான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை வந்து நேரடியா மத்திய அரசாங்கம் பண்ணுதோ இல்லையோ, உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ நினைச்சாங்க அப்படின்னா ஒரு CBI என்கொயரியை ஒரு மாநிலத்துக்குள்ள டைரக்ட் பண்றதுக்கான எல்லா அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சட்டத்துல வந்து உத்தரவிட்டாங்க. இந்த உத்தரவு தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒன்று. அதாவது இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள CBI வருது, வெஸ்ட் பெங்காலுக்குள்ள CBI வருது, கேரளாக்குள்ள CBI வருது, தெலுங்கானாக்குள்ள CBI வருது, பஞ்சாபுக்குள்ள CBI போறாங்க. உள்ள பூந்து அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அட்மாஸ்பியர், கரப்ஷன் நடந்திருக்கலாம், தவறு நடந்திருக்கலாம், அதெல்லாத்தையுமே ஒரு பழிவாங்கும் நடவடிக்கைக்காக தனக்கு சாதகமாக ஒரு ஆளும் அரசாங்கம், டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் பயன்படுத்துறது எந்த அளவுக்கு நியாயமானது? ஸோ அப்போ இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கைகள் நடக்கிறதுக்கு கோர்ட்டே ஒரு சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் வருது. அதாவது பொலிட்டிக்கல் டிராமால கோர்ட் எப்படி வசமா மாட்டியிருக்கு அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அரசியலமைப்பு சட்டங்கள் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா இருந்தும் ஒரு மாநில அரசாங்கத்தை பழிவாங்குவதற்காக மத்திய அரசாங்கம் போடக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் டிராமாவில் எப்படி இது பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இதுலயே அந்த வெஸ்ட் பெங்கால் கேஸ்லயே ரொம்ப தெளிவா சில பாயிண்ட்ஸ் உச்சநீதிமன்றத்துல வந்து கொடுத்திருந்தாங்க. அதுல குறிப்பா 5 பாயிண்ட் கொடுத்தாங்க. அதுல ரெண்டாவது point, transfer should not made merely because some party has made allegation against the local police. யாரோ ஒரு பார்ட்டி, ரெண்டு பேர்த்துக்கு இடையில நடக்கக்கூடிய வழக்குல யாரோ ஒரு பார்ட்டி லோக்கல் போலீஸ் மேல ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னாங்க அப்படின்னா அதுக்காகவெல்லாம் CBIக்கு மாத்த முடியாது அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இப்படி உச்சநீதிமன்றம் கொடுத்த அதே தீர்ப்பை இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதிபதிகள் மாத்தி கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு விஜய் தரப்பு சொல்றாங்க. அப்ப விஜய் தரப்பு சொல்ற ஒரு தரப்பினுடைய வாதத்துக்காக உடனே இது ஏன் CBIக்கு மாத்தப்பட்டுச்சு? இதுல இன்னொரு குறிப்பான விஷயம் என்ன அப்படின்னா, அதையும் இந்த கட்டுரையில ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. விசாரணையே இன்னும் துவங்கல, விசாரணை இப்பதான் துவங்கி இருக்கு. விசாரணை துவங்குவதற்கு முன்னாலேயே இதை CBIக்கு மாத்துறதுக்கு உத்தரவிட முடியுமா? அதுல ஏதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய கைட்லைன்ஸ் இருக்கா? CBIக்கு பவர் இருக்கா அப்படின்னா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அதுல ரொம்ப டெக்னிக்கலா இந்த வழக்குல என்ன கோர்ட்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணை துவங்குவதற்கு முன்னாடியே மாநிலத்தில் இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரம் கொண்ட போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பிரஸ் மீட் கொடுத்து, இங்க பாருங்க, கரூர்ல நடந்தது ஒரு நெரிசலான இஷ்யூ, விஜய் லேட்டா வந்திருக்கிறாரு, இங்க இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் கொடுத்துட்டாங்க. இந்த பிரஸுக்கு பிறகு திரும்பவும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய போலீஸே விசாரிச்சா அது சரியான கோணங்களுக்கு போகாது அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தில் வைத்த ஒரு முக்கியமான வாதமாக பார்க்கப்பட்டுச்சு. அது இன்னும் ரொம்ப டெக்னிக்கலா பார்த்தா இந்த வாதம் எல்லாம் வந்து ஏற்புடையதே கிடையாது. ஏன் ஏற்புடையதே கிடையாது அப்படின்னா, விசாரணையை துவங்குவதற்கு முன்னாடியே எப்படி இந்த உத்தரவை உச்சநீதிமன்றம் இட முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி வந்துருச்சு. ஒரு விசாரணை இன்னும் துவங்கல. விசாரணை துவங்குவதற்கு முன்னாடியே இது தப்பாதான் போய் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் உச்சநீதிமன்றத்திற்கு எங்க இருந்து வந்தது அப்படிங்கறதான் ஒரு முக்கியமான கேள்வி. இதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த CBI விசாரணை இருக்கு பாத்தீங்களா, இதை மானிட்டர் பண்றதுக்காக ஒரு கமிட்டியை உச்சநீதிமன்றமே போட்டிருக்காங்க. முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்து ரிட்டையர்டான ஒரு மூத்த நீதிபதியினுடைய தலைமையில தான் போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு சூப்பர்வைசரி கமிட்டி அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன சொன்னீங்க? மாநில அரசாங்கம் சரியா விசாரணை பண்ணல, அதனால CBI விசாரணை பண்ண சொல்றேன் அப்படின்னீங்க. CBI விசாரணை பண்றதையே இன்னொரு ஜட்ஜு உட்கார்ந்து சூப்பர்வைசர் பண்ணுவாரு அப்படிங்கிறது கான்ட்ரடிக்டா இருக்கு. அப்ப உங்களுக்கு CBI மேலே நம்பிக்கை இல்லையா? அப்ப CBI இந்த விசாரணையை முறையாக எடுத்துக்கொண்டு போனாங்க அப்படின்னா அது ஏதோ ஒரு தரப்புக்கு ஆபத்தா முடியும். இப்ப இந்த வழக்குல யார் தரப்புக்கு ஆபத்தா முடியும்? முழுக்க முழுக்க விஜய் தரப்புக்கு தான் ஆபத்தா முடியும். ஏன் அப்படின்னா விஜய் லேட்டா வந்திருக்கிறாரு, விஜய் அந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணதுல நடந்த சிக்கல்கள், அங்க படப்பிடிப்பு நடந்திருக்காங்கிற சிக்கல்கள், பல கேள்விகளுக்கு விடை இல்லாம இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த சூழ்நிலையில இது விஜய்க்கு எகெயின்ஸ்டா போயிரும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த CBI விசாரணையை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சூப்பர்வைசரி கமிட்டி போட்டிருக்கிறீங்களே, இது அரசியலமைப்பு சட்டத்தின்படி, அதாவது BNSS 2023 சட்டத்தின்படியும் Delhi police special establishment act 1946 படியும் இது தவறானது. இப்படி ஒரு வழிகாட்டும் குழுவை, ஒரு சூப்பர்வைசரி கமிட்டியை நீங்க போடவே முடியாது. மேற்பார்வை செய்யக்கூடிய ஒரு குழுவை CBI நடத்தக்கூடிய ஒரு கிரிமினல் விசாரணைக்கு போடவே முடியாது. இந்த பாயிண்ட்ல தான் இந்த விசாரணை நடக்க போறது கிடையாது. திரும்பவும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது இதன் அடிப்படையில் இது அடித்து நொறுக்கப்படும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான வாதமாக எல்லாருமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல இதை விட மோசமான விஷயத்தை ஒன்ன வந்து இந்த கட்டுரையில வந்து ரிச்சர்ட் வில்சன் அவர்கள் எடுத்து காட்டுறாங்க. டிஎன் கேடட்ஸா இருக்கலாம், ஆனா பட் தமிழ்நாடா இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டினுடைய நேட்டிவா இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய கமிட்டி போட்டிருக்கு பார்த்தியா, சூப்பர்வைசர் கமிட்டி. அந்த சூப்பர்வைசர் கமிட்டியில ஒரு ஜட்ஜு, அவருக்கு கீழே 2 IPS officer இருப்பாங்களாம். அந்த 2 IPS ஆபீசருமே தமிழனா இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டுல விசாரணை, ஆனா தமிழனா இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டு நேட்டிவா இருக்கக்கூடாது, ஆனா தமிழ்நாட்டு கேடரா கூட இருக்கலாம். தமிழ்நாட்டு கேடர்னா அதாவது குஜராத்தியா இருப்பாங்க, அவங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்திருப்பாங்க, யூபியில இருந்து வந்திருப்பாங்க, அவன தமிழனா மட்டும் இருக்கக்கூடாது. சோ ஒரு தமிழனை போட்டா இந்த வழக்கு விசாரணை ஒழுங்கா நடக்காது. சோ விசாரணை துவங்குறதுக்கு முன்னாடியே இதை ஒரு தமிழன் விசாரிச்சா நல்லா விசாரிக்க மாட்டான், தமிழ்நாடு கவர்மெண்ட் விசாரிச்சா நல்லா விசாரிக்காது அப்படிங்கிற கோணத்தில் ஏன் இதை பார்க்கப்பட்டுச்சு? இதுவே இந்த வழக்கு CBI விசாரணை நடத்தக்கூடாது என்று ஊத்தி மூடுவதற்கான எல்லா ஆதாரங்களோடு இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான வாதமாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. இது எல்லாமே திரும்பவும் விசாரணைக்கு வரும்போது உச்சநீதிமன்றத்தில் வரும். இதுல குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் 312 அடிப்படையில் ஆல் இந்தியா சர்வீஸ் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த ஆல் இந்தியா சர்வீஸுக்கு நேர் எதிரான ஒரு தீர்ப்பு. அது மட்டும் இல்லாம அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 15 மிக தெளிவாக என்ன சொல்லுது அப்படின்னா, constitution prohibits discrimination on the basis of race or language.
இனம், மொழி எதன் அடிப்படையிலும் எந்த டிஸ்கிரிமினேஷனையும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனா உச்சநீதிமன்றம் இவன் தமிழனா இருந்தா விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்றது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையான ஆர்டிகல் 15 மீறுகிறது. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த விசாரணை என்பது தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கான எந்த வாய்ப்புமே இல்லை. ஏன்னா எல்லா கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொவிஷன்ஸையும் மீறி கொடுக்கப்பட்ட ஒரு உத்தரவாக இருக்கிறது இது. அதே சமயத்தில் அந்த கட்டுரையில இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்து கம்பேர் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. உத்தரப்பிரதேசத்துல ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அங்க ஒரு மிகப்பெரிய, அதாவது பணத்தை வாங்கி கொண்டு அரசாங்க போஸ்டை போட்டிருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப் போட்டிருக்காங்க. Legislative council recruitment scams case. இந்த கேஸ்ல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க? ஏற்கனவே அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டப்போ உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிட்டுட்டாங்க. இப்படி உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐக்கு உத்தரவிட்டது தப்புன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஆனா கரூர் வழக்குல தமிழ்நாடு அரசாங்கம் விசாரிக்கிறது தப்புன்னு சொல்லுது. சோ உத்தரப்பிரதேச வழக்குல இவங்க என்ன சொல்றாங்க? என்னப்பா எல்லா வழக்கையும் நீங்க சிபிஐ சிபிஐ தள்ளிட்டு இருக்கீங்க, அப்ப மாநில அரசாங்கத்து மேல உங்க நம்பிக்கை இல்லையா? மாநில போலீஸ் மேல நம்பிக்கை இல்லையா? எல்லா விஷயத்தையும் மாத்த முடியாது, இதை மாநில அரசாங்கம் தான் விசாரிக்கும், ஹைகோர்ட் கொடுத்தது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதே உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள். ஆனா இந்த வழக்குல உயர்நீதிமன்றம் போட்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை தவிர்த்து விட்டு உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மாத்துது. இதுல என்ன கொடுமை அப்படின்னா, அந்த உத்தரப்பிரதேச ஸ்கேம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு மிக மோசமான ஊழல் வழக்கு. அந்த வழக்கை ஏற்கனவே மாநில போலீஸ் பாதிக்கு மேல விசாரிச்சு முடிச்சுட்டாங்க. அப்படி விசாரிச்சு முடிச்சதுல எங்களுக்கு வந்து சந்தேகம் இருக்கு, அதை விசாரிக்க கூடாதுன்னு ஒரு தரப்பு போய் கோர்ட்ல நிக்குது. அதனால சிபிஐக்கு விசாரணைக்கு மாத்த சொல்றாங்க. ஆனா இங்க விசாரணையே துவங்கல. விசாரணையே துவங்காத போது எப்படி சிபிஐக்கு மாத்த முடியும்? விசாரணை துவங்கி பாதிக்கு வந்ததை சிபிஐக்கு மாத்தலாம், ஆனா அதை மாத்தக்கூடாதுன்னு ஜட்ஜ் சொல்றாரு. விசாரணை துவங்குவதற்கு முன்னாடி சிபிஐக்கு மாத்த முடியாது, ஆனா அதை மாத்தலாம் அப்படின்னு ஜட்ஜ் சொல்றாங்க. இது ரெண்டையுமே உச்சநீதிமன்றம் தான் சொல்லியிருக்கு. அதனால கண்டிப்பாக இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிற்காது. திரும்பவும் இந்த விஷயம் உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது சிபிஐ விசாரணை ஊத்தி மூடப்படும். இதை இவ்வளவு ஆணித்தரமாக சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ரிச்சர்ட் வில்சன் எழுதின இந்த பார் அண்ட் பெஞ்ச் கட்டுரையில மிக தெளிவாக இதுக்கான எல்லா முகாந்தரமும் இருக்கிறது.